நம்மளோட காட்டியா சேவ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தீபாவளி ஸ்பெஷல் எப்படி பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி ஸ்பெஷல் நான் வந்து ஒரு காட்டியா சொல்லித்தரேன். இது வந்து சவுகார்பேட்டிலலாம் ரொம்ப நல்லா கிடைக்கும். நான் அது வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட கற்றுண்டேன். இப்போ வந்து தேவையான பொருள் ஃபஸ்ட்டு சொல்லிடலாம். இந்தமாரி கப்பில் வந்து ரெண்டு கப்பு வந்து கடலை மாவு, வெறும் கடலை மாவு மட்டும்தான் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து ரெண்டு பிஞ்சு வந்து சோடா உப்பு, பேக் சோடா உப்பு இருக்குல்ல, நம்ம ஆப்பச்சோடா அது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், ஓமம் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து கையில் தேய்ச்சி வச்சுருக்கேன். மிளகும் ஜீரகமும் வறுக்கலாம் வேண்டாம், அப்படியே வந்து பொடி பண்ணி இந்த பாருங்க, இந்த அளவு தான் இருக்கணும். நம்ம போடுற கண்ணில் அடைக்காமல் இருக்கணும். அதுக்காக கொர கொரன்னு இருந்தால் சலிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு கப்பு காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஒரு கப்பில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியும் அதே ஒரு கப்பில் வந்து ஆயில், இந்த ப சோடா உப்பு சொன்னேன் இல்லையா, அது கொஞ்சோண்டு நமக்கு இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா அடிக்கணும். இதை உப்பு வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா அப்படி இந்த சோடா உப்பும் உப்பும் இந்த எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலந்து விடுங்க. கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் பொடிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஓமம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து ஒரு இப்படி ஒரு ரவுண்டு போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு இது இந்த மிக்சிங் எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. இப்போ நான் எடுத்த அளவில் வந்து தண்ணியும் எண்ணெயுமே கரெக்டாக இருந்தது. இது வரைக்கும் நான் தண்ணி தொடாமல் பாருங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சிருக்கேன். இந்த மாவு வந்து எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு பிசையும் போது நம்ம கையிலலாம் ஸ்டிக்கியாகிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து சரியாயிடும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வந்துடும். இந்த மாவை வந்து இப்போது நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன் பாருங்க. இப்படியே வந்து குழலில் புழிய முடியாது. அதனால் நம்ம வந்து இந்த தண்ணியை தொட்டு தொட்டு இதை வந்து நல்லா இன்னும் சாஃப்டாக நல்லா எவ்வளோ மசாஜ் பண்ண முடியுமோ இந்தமாரி கையில் தேய்ச்சி இந்த மா மாவை வந்து சாஃப்டாக கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த மாரி அச்சு தான் நான் போட போகிறேன். அடுத்தது வந்து மாவு வந்து பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக எடுத்து இதை அடைச்சிடலாம் குழலில். இப்போ பாருங்கள், எண்ணெயில் புழிஞ்சிருக்கேன். இந்த மாதிரி தான் அந்த அச்சில் வரும். நம்ம எல்லா மாவையும் புழிஞ்சிடலாம். நம்மளோட காட்டியா சேவ் பாருங்கள் ரெடியாக எடுத்து தீபாவளி ஸ்பெஷல் இது செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் போட்ட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.